தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கும்பகோணம் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நூற்றுக்கணக்கான பெண்கள் பங்கேற்பு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் பொதுமக்களை பாதிக்கும், குடும்பங்களை பாதிக்கும் மதுவை முற்றிலும் ஒழிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கும்பகோணம் பழைய மீன்சந்தை அருகிலிருந்து விழிப்புணர்வு பேரணி தொடங்கி தஞ்சை சாலை வழியாக காந்தி பூங்காவை அடைந்தது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து காந்தி பூங்காவில் விழிப்புணர்வு உரை ஆற்றப்பட்டது.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். போதை என்னும் கோரைப்பிடியில் சமுதாயத்தை
சிக்கி தவிக்கும் சமுதாயத்தை,
சிக்கி தவிக்கும் சமுதாயத்தை,
சிக்கி தவிக்கும் சமுதாயத்தை
வீரியமிக்க பிரச்சாரத்தால்,
வீரியமிக்க பிரச்சாரத்தால்,
வீரியமிக்க பிரச்சாரத்தால்,
வீரியமிக்க பிரச்சாரத்தால்
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். இழக்கிறது,
ஆரோக்கியத்தை இழக்கிறது,
ஆயுள் மெல்ல தொலைகிறது,
ஆயுள் மெல்ல குறைகிறது,
ஆயுள் மெல்ல தொலைகிறது.
ஆயுள் மெல்ல குறைகிறது.
ஜாலிக்காக புகையை பழகி, ஜாலிக்காக புகையை பழகி அடுத்தடுத்து போதையில் சிக்கி சீறி சீறிட்டு அழிகிறது, சீரழிந்து அழிகிறது. ஒரு தலைமுறை இங்கே சிரிக்கிறது. வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம், வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம். மீண்டும் வந்தால் உன் வாழ்வு சிறக்கும். இன்பம் என்று நினைத்து இறப்பை நோக்கி செல்கிறாய், இறப்பை நோக்கி செல்கிறாய்.
தீய நட்பு எதுவென்றால், தீய நட்பு எதுவென்றால், நீ தீமைக்கு துணையாய் நிற்பவனே. நீ தீமை.